அது எப்படிங்க? பொது தனிப்பட்ட இடத்துல நீங்க போற தப்புன்னு சொல்றீங்க. மாஸ்க்ல வந்து நிறைய பேர் போறாங்க. அப்ப பெண்கள் வந்து தடைப்படுறதுக்கு காரணம் என்ன? அங்க நிறைய கூட்டம் இருக்கு, பக்தி மார்க்கம் உள்ள இடம். அப்படி இருக்கும்போது பெண்கள் ஏன் அங்க போக கூடாதுன்னு ஒரு தடை வச்சிருக்கீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க.
அதை ஒட்டி ஒரு அருமையான கேள்வி கேட்கிறாங்க. அப்ப பள்ளிவாசலுக்கு வழிபாட்டு தலத்துக்கு பெண்களை தடுக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்கிறாங்க. Islam தடுத்தா அந்த கேள்வி ஓகே, Islam தடுக்குதான்னு பாருங்க. நபிகள் நாயகம் தான் அத்தாரிட்டின்னு நான் சொல்லிட்டேன் அன்னைக்கு, நான் முதல்ல நான் சொல்லிட்டேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல பள்ளிவாசல்ல ஆண்களும் வந்து தொழுவாங்க, அதே தொழுகையில பெண்களும் தொழுவாங்க. என்ன கண்டிஷன் கேட்டா, இந்த வரிசையில நிற்கும் போது ஆம்பளைக்கு பக்கத்துல பொம்பளை, பொம்பளைக்கு பக்கத்துல ஆம்பளை நிக்க கூடாது. ஆண் வரிசை பெண் வரிசை இந்த வரிசையில சேர்ந்து இருக்க கூடாது என்ற கண்டிஷனோட ஆண்களும் பெண்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல பள்ளிவாசல்ல வந்து தொழுதாங்க. தொழுதாங்க மட்டுமில்ல, நபிகள் நாயகம் சொல்றாங்க, லா தம்னவு இமா அல்லாஹி அனில் மசாஜித், பெண்கள் பள்ளிவாசலுக்கு வருவதை அவர்களுடைய கணவன்மார்களோ குடும்பத்தில் உள்ள ஆண்களோ தடுக்காதீர்கள். அவ்வளவு தெளிவாக Islam கட்டளையிடுது. பெண்களுக்கு எந்த தடையுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா நம்ம இந்த Tamil நாட்டிலையும் இந்த இந்தியாவில் உள்ள சில பகுதிகளை தான் நம்ம பார்க்கிறோம், அதான் உங்களுக்கு பார்க்க முடியும். Islam ங்கிறது ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு மார்க்கம். சவுதி அரேபியா தான் இன்னைக்கு Islam தோன்றிய ஒரு பகுதி. அங்க நீங்க போனீங்கன்னா பள்ளிவாசல் ஆண்களும் தொழுவுறாங்க, பெண்களும் தொழுவுறாங்க. ஹஜ்ஜின்னு சொல்லி சொல்றாங்களா, ஆண்கள் பெண்களும் சேர்ந்து தான் சுத்தி நின்று தொழுவுற காட்சியை நீங்கள் இந்த ஹஜ்ஜுடைய நேரத்தில் வீடியோ கேசட் பார்த்தா கூட, செய்திகள் பார்த்தா கூட, தொலைக்காட்சிகள் எடுத்து போடுவாங்களே, அதுல ஆண்கள் பெண்கள் நிக்கிற காட்சியை நீங்க பார்ப்பீங்க. இதே கேரளாவுல இன்றைக்கு வரைக்கும் பாத்திமா பீவி எல்லாம் போய் தொழுது இருக்கிறாங்க. கவர்னர் பாத்திமா பீவி வெள்ளிக்கிழமை தொழுகையில ஆண்களோட அவங்களும் பெண்களும் போய் நின்று தொழுது இருக்கிறாங்க. இது பெண்கள் தொழுகிறதுக்கு இங்க உள்ள சில பகுதிகளில் அந்த வாய்ப்பு இல்லாத Islam தடுக்கிறதுனால கிடையாதுங்க. என்ன காரணம்னு கேட்டா, பள்ளிவாசல் இருக்கு. அந்த காலத்துல ஒரு பள்ளிவாசல் கட்டியிருப்போம், ஒரு 200 பேர் அன்னைக்கு இருந்திருப்பான் ஒரு முஸ்லீம், அதுக்காக கட்டியிருப்போம். இன்றைக்கு வந்து 200 பேர் இருந்த ஒரு பகுதியில 5000 பேர் ஆயிட்டான். ஒரு பெரிய நகரங்கள்ல வந்து பள்ளி வாசலை விஸ்தரிக்க முடியாது, இடம் இருக்காது, பக்கத்துல அக்கம் பக்கத்துல இருக்காது. மேல ஏத்திக்கிட்டு போகலாமாண்டா 4க்கு மேல ஏத்தக்கூடாது, 5 மாடிக்கு மேல போகக்கூடாதுன்னு சொல்லி அந்தந்த உள்ளூர் நிர்வாகங்கள்னால தடை உத்தரவு போடப்பட்டிருக்கு. அப்ப என்ன பண்றோம்னா, ஆண்களே நீங்க வெள்ளிக்கிழமை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சில பள்ளிவாசல்கள்ல இடம் நிறைஞ்சு போய் ரோட்ல தொழுவாங்க, இடம் விஸ்தீர்ணம் பண்ண வழி இல்லை. இந்த வாய்ப்புகள் இல்லாததுனால அவங்க எங்க போய் நிப்பாங்க? பெண்கள் வந்தாங்கன்னா வெறும் தொழுகிறது மாத்திரம் இல்ல, மலஜலம் கழிக்கிற அவங்களுடைய இயற்கை தேவைகள் இருக்கு, அவங்க ஒதுங்குவதற்கான வசதி. ஏன்னா பள்ளிவாசல்ல வந்து இந்த வசதிகள்லாம் உண்டு. பள்ளி எந்த மத வழிபாட்டு தலத்தையும் இதை நீங்க பார்க்க முடியாது. இப்ப நாங்க பள்ளிவாசலுக்கு போனோம்னா பாத்ரூமுக்கு கட்டண கழிப்பிடத்தெல்லாம் போக வேண்டிய தேவையில்லை. பள்ளிவாசல்லே அதற்கான வசதிகள், அந்த கழிப்பிடங்கள் இருக்கும். அங்கே போய் முறையா வந்து கை கால் முகத்தையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு போய் பிரேயர்ல கலந்துக்குருவோம். இந்த வசதிகள்லாம் செய்ய முடியலங்கிறதுக்காக வேண்டி அது இங்க விட்டுட்டாங்க இங்க உள்ளவங்க.
அங்க இஸ்லாமிய நாடுகள்ல முஸ்லீம்கள் இருக்கிற பகுதியில பள்ளிவாசல் தானே பக்கத்துல உள்ளவங்க கொடுத்துட்டு போயிருவான், அவங்களுக்கு விஸ்தீர்ணப்படுத்திக்கிற முடியும். அந்த வாய்ப்பு இல்லாத காரணத்தினால் இஸ்லாமிய சட்டத்துல கிடையவே கிடையாது. இன்றைக்கும் பெண்கள் வந்தாங்க, இன்னைக்கு பெண்கள் அனுமதிக்கிற பள்ளிவாசல்கள் இங்கேயே உண்டு. இது ஆலந்தூர்ல பள்ளிவாசல் இருக்கு, அவங்க விசாலமா கட்டி வச்சிருக்கிறாங்க, நிறைய இடம் இருக்குது. பெண்கள் வந்து இந்த ஆலந்தூர்ல தொழுகிறாங்க, பள்ளிவாசல் நீங்க போய் பார்க்கலாம். பூந்தமல்லியில தொழுகிறாங்க. இப்படி பெண்கள் வந்து தொழக்கூடிய இடங்கள் அனுமதிக்கிற எந்த வடமரைக்காயர் தெருவுல டெலிபோன் டவருக்கு பின்னாடி ஒரு பள்ளிவாசல் இருக்கு பாருங்க, பெண்கள் வந்து தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. அந்த வாய்ப்பு இருக்கிற இடத்துல இதே சென்னையிலே கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வசதி வாய்ப்பு இல்லாதனால தானே தவிர இஸ்லாமிய பள்ளிவாசல் அளவு ரொம்ப சின்ன இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா மற்ற மதத்து வழிபாட்டுல மாதிரி ஒரு பிரம்மாண்டமான கிரவுண்டுகளோ இடங்கள்லாம் இருக்காது. அந்த ஒரு அடிப்படையில தானே தவிர இஸ்லாத்துடைய சட்டத்தில் அதுக்கு எந்த தடையும் கிடையாது. வழிபாட்டு தலத்துக்கு பெண்களும் வரணும். ஒரே ஒரு கண்டிஷன், மாதவிடாய் நேரத்துல மாத்திரம் அவங்களுக்கு பிரேயர் வணக்கம் கிடையாது. அது ஒண்ணுதான் இஸ்லாத்துல. அந்த சகோதரத்துக்கு.